Hi friends, welcome to our channel Thilaga Style. உங்கள் முகம் வந்து நல்ல வெள்ளையாக பளபளன்னு இருக்கணுமா? அப்போனா இந்த ஃபேஸ் பேக்கை வந்து போடுங்க. இந்த facepack பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. இந்த facepack பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யுங்கன்னா ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கணும். நான் சேர்த்துருக்க அரிசி மாவு என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். இது வந்து வீட்டிலே திரிச்ச பச்சரிசி மாவு தான். அதுக்கடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்துக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து ரெடிமேடான உள்ள ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை ரெண்டையும் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த facepack பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணுறதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. அதே சமயத்தில் நமக்கு வந்து எல்லா ஸ்கின் டைப்பில் இருக்கிறவங்களுமே இந்த facepack வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா வந்து கலராகவும் அதே சமயத்தில் நல்லா சைனிங்காகவும் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே சூப்பரான ரிசல்ட் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஆலோவேராவை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பால் வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து பசும்பால் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி காய்ச்சாத பசும்பால் வந்து சேர்த்துக்கிறதே. நீங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட பசும்பால் இல்லைன்னா பேக்கெட் பால் வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் காய்ச்சாமல் இருக்கிற பாலாக வந்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்துக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து சேர்த்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து தெரியும் எந்த அளவுக்கு வந்து நமக்கு இருந்தால் நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் facepack அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வந்து தேவைப்படுற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம facepack வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா நம்ம ஃபேஸை வந்து நல்லா நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம facepack வந்து போடணும். நம்ம ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டு அடுத்து இதை நம்ம ஃபேஸ் ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் வந்து நார்மலான வாட்டரில் வந்து உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் ஃபஸ்ட்டு இருந்த இதுக்கும் அதுக்கடுத்து இருக்கிறதுக்கும் சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். நல்லா கலராகவும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு முகம் வந்து நல்லா பளபளன்னு வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு வீக்லி 2 டைமாவது இந்த facepack வந்து போட்டுக்கிட்டே வாங்க. உங்கள் முகம் வந்து சூப்பரான கலராக ஆயிரும். எல்லாருமே உங்கள் முகத்தை பார்த்து அந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.